கொஞ்சம் இப்ப எப்படி தெரியுமா வருவ பாரு, அதிகமா வேகம் நடக்கிறது இல்லப்பா.
ஏங்க
என்னடி முள்ளவாடி ஏ
ஏங்க இடுப்பு வலிக்குதுங்க, வாங்க கூட்டு கைத்தாங்களா புடிச்சிட்டு போங்க.
எனக்கு காலை கிட்ட வச்சு வர்றீ.
நான் அப்பவே நினைச்சேன் உடம்பு கொஞ்சம் இறக்கு இறக்குன்னு கேட்டியா, கை வாங்கலாதான் பிடிக்கணும் பாவம்.
மெது மெதுவடி மெதுவடி.
நான் என்ன பண்ணட்டும், இடுப்பு வலிக்கு நடக்க முடியல.
ஏய் ஏன் முன்ன நல்லா கூட வரும்.
என்னங்க முன்ன நல்லாதான் இருந்தது, அதுக்குள்ள வயிறு புளிச்சுக்கிட்டு இருக்குது.
ஏய் வயிறு.
முட்டி
ஏய் பாத்தியா?
ஏகப்பட்டது தின்னுருச்சு போல இருக்கு.
இல்லையடா, என் மகன் மணிகண்டனை காணாத தூக்கி கட்டிருந்தாங்க. அவன் எங்க வீட்டுல கால் வச்ச நேரம் இவன் இவ்வளவு காலமா பிள்ளை இல்லாதவன் இப்ப இன்று இப்ப 9 மாசம் புடதாசி முழுகாம இருக்காடா.
ஏங்க இங்க தொட்டு பாருங்க, உங்க பையன் உதைக்க.
புள்ளத்தாச்சியா? ஏங்க என்னங்க வயிற்றுக்குள்ள 5-6 குழந்தைங்க இருக்கும் போல இருக்கு.
நீ கூடாதா? உடம்பு நல்லா மேவ வர்றா.
மேல ஒரு அப்படித்தான் வீங்கிருச்சு.
சில பேருக்கு சில பொம்பளை கீழே வரும் தெரியும். ஐயா
அம்மா அப்பா எங்க தந்தையே சரணம் அப்பா.
சாமி, ஏய் எப்படி பையன்?
திருவடி பாதம்
ஏய் ஏய்
அப்பா உங்கள் பாதமே அப்பா நான் ஒன்று செய்தேன்.
பூ அங்க
அண்ணா இடுப்பு வலிக்குதுங்க.
எப்படி பையன்?
அப்பா நான் வந்து ஐயா தாயாரே மலரடித்து
மகனே மணிகண்டா,
அப்பா நான் மலர்பாதம் தாயாரே நான் பிடித்தேன். அப்பா தாயே,
மணிகண்டா,
மணிகண்டா,
உங்கள் சந்தாபதி போன்ற திருவடி பற்பத கமல்களுக்கு பலவிதமான நன்மர்களை கொண்டு வந்து தங்கள் பதத்தில் குவித்து பணியால் கழுகி பட்டாடையால் துடைத்து உமது மகன் மணிகண்டன் பணிந்திருக்கிறேன் தந்தையே.
எத்தனை ஆண்டு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தோம். நமது மகனாகிய மணிகண்டனை கொண்டு வந்து அரண்மனையில் வைத்த உடனே நீ கர்ப்பமாக இருந்தாய் மகனே.
என்னுடைய அன்பு செல்வன் வந்த நேரம்
பா
ஆமா,
என் வயிற்றுல கருத்தரித்து விட்டது.
ஆகட்டும்.
இருந்தாலும் நான் பாடசாலை போய் வரட்டுமா?
பள்ளிக்கூடம் போயிட்டு வாடா, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா சேரு.
ஆகட்டும் அப்பா.
கண்ணு என்னடி காலையில இடுப்பு வலிக்குது படிக்கிறேன்.
ஏங்க எனக்கு என்னமோ இடுப்பு மானமன்றா அப்படி மின்னுதுங்க, கடு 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 நோவுது.
நம்ம இங்க யாரு பிரசவ ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது?
ஏங்க ஒரு பொண்டாட்டி வாயு எருமா இருக்கிறா, சத்து இல்லாம இருப்பாள.
ஆமா.
ஒரு 2 கிலோ ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு சாத்துக்குடி, ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்து தரீங்களா?
ஆ ஆ
இன்னமுமா?
ஏண்டி?
ஏங்க இதுக்கு மேல ஆப்பிள் ஹார்லிக்ஸ் வாங்கினா உன் பொண்டாட்டி வெடிச்சிடுவா.
ஏய்
ஐயோ ஏங்க இங்க கை வச்சு பாருங்க.
ஏய், அதாவது வலது பக்கம் வாங்கி துடிக்குது. இது ஆம்பளை பையன் தாடி கண் பம்பு.
மகாராஜா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் பக்கத்துலயே இருப்பீங்களே, அது பொலக்காட்டம் ஏதாவது செய்வீங்க.
ஏண்டா என்ன ஏன்டா மருந்து கூட சரி ஏன் மருத்துவ சின்ன கூட்டியா இது பிரசவ
ஏங்க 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 காதை வச்சு பாருங்க. நீ ஏன்டா பாக்குற?
காது கொடுத்து கேட்டேன், அது கொர்ற கொர்ற சத்தம்.
டேய்,
அது வந்து சளி பிடிச்சிருக்கு.
அதாவது பிள்ளைத்தாச்சியா இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும், கர்ப்பிணியா இருக்கும் போது தன் கணவர் வந்து இப்படி எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா,
அட தேவடி ஓட்டு பையா.
தேவையா உனக்கு?
இது தேவையான உனக்கு? கண்ட நாய்ங்க எப்படியோ புள்ள பெற்றுக்கிறேன்.
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, என் பள்ளிக்கூடம் உடஞ்சு போச்சு போட்டு.
எந்த பள்ளிக்கூடம்? ஆனா பள்ளிக்கூடமா? சரி, அத இல்லடி, இரு இரு, மருத்துவ பள்ளிக்கூடம்.
ஐயோ சாமி, ஐயோ
ஏங்க யாராவது இந்த மாட்டாஸ்பத்திரி டாக்டர்
ஐயோ, இடமே கண்டு போடு.
ஏங்க இதுக்கு அதுதாங்க தேவை. ஏதோ ஒரு டாக்டர் வந்தா ஏங்க குழந்தை
ஒரு போன் போடு, போன் போடு.
ஐயோ அப்பா, ஐயோ கடு கடு கடுன்னு பிடிக்குதுடா
பின்னாடி முட்டும் போல இருக்கு.
வலிக்க முடியுது.
சாமி.
தலசை கூட சாட்சிக்கு அப்படிதான் இருக்கும்.
சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதா?
ஏ, தலசை கூட சாட்சிக்கு அப்படித்தானே வலிக்குமா?
ஐயோ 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 ஐயோ.
அக்கா தான் அந்த அக்கா தான் கூட்டி ஓடு ஓடு. அக்கா வாங்க.
ஐயா, யாராவது இந்த ஊர்ல குழந்தை பேக்கிறவங்க யாராவது இருந்தா வாங்க ஐயா.
பக்கத்தால ஏதாவது ஆஸ்பத்திரி இருந்தா கூட்டிட்டு போங்க.
எங்க சேலை சேலை மயில இரு இரு, மயில மயில சேலை
வாங்க வாங்க.
ஐயா அட இருங்க, யாராவது குழந்தை பேக்கிறவங்க வாங்கல. அதாவது அந்த ஆயால குழந்தை பேக்கிறவங்க
அம்மா வந்து வாங்க. அம்மா அம்மா
ஆயா அடிவாரத்துல விரல் விட்டு பாரு, குழந்தைக்கு தலை எந்த இடத்துல நிக்குதுன்னு பாரு.
ஐயோ அப்பா,
போச்சுடா பாய்.
ஐயோ அப்பா,
அடி நாரமுண்டா, ஏய் முக்குடி முக்கு முக்கு நல்லா பேரு பேரு
கை கை கையை
முக்குடி முக்கு.
ஐயோ ஐயோ, என்னடி அங்க கையோடுற ஆயா?
நான் எங்க விட்டு அந்த ஆயால விடுது, நான் வேடிக்கை தான் பாக்குறேன். முக்கு நாரமுண்டா,
ஐயோ அப்பா, ஐயோ
அட முக்கடி கேனமுண்டா முக்க புரிஞ்சுக்கிட்டு படுக்கிறப்ப நல்லா உடைக்கா இருந்தது. இப்ப முக்க முக்கடி
ஐயோ அம்மா,
இல்லைன்னா இந்த பொம்பளை புள்ள பெத்ததும் போச்சு, பொட்டை கிழிஞ்ச மாதிரி.
ரெண்டு கிழிஞ்சு போயின்னு சொல்றேன் தாயே.
ஆயா நீ இப்ப என்ன விரலும் அது வரைக்கும் விடுற? பாவம் அது ஐயோ ஐயோன்னு கத்துற அளவுக்கு உன்னாலதான் அது.
சம்பளம்
ஏ பாவம் பிடிச்சுக்கு பல்ல பிடிச்சி வந்த கதையா நீ பாவம் பாவம் அந்த அக்கால வேண்டி மருத்து வச்சுக்கா. ஏய் பையன் ஆம்பளை போய் கொடுத்துக்கிறான், மறுபடியும் ஆம்பளை பையன்
மறுபடியும் பையன் தானா?
ஆம்பளை
அதாவது இந்த ஊரே சந்தோஷமா இருக்கணும்.
பாத்தியா என் பொண்டாட்டி பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை எவ்வளவு காலம் அழுதான்.
ஆமா ஆமா. அந்த மணிகண்டன் வந்த உடைய நேரம்.
கால் வச்ச நேரம் மறுபடியும் பையன்.
ஆமா சரிங்க. மணிகண்டன் தான் இந்த நாட்டுக்கு வாரிசு.
ஆமா அதான இருக்கட்டும்.
ஆஹா, அதனால
இப்ப மணி குட்டி வரேன், மணி குடிக்க வேண்டாம், மனைவிடா.
மணியா? ஆமா.
பொண்டாடி பொண்டாடி கூட்டி வராங்கப்பா.
ஏன்னா புள்ளத்தாச்சி குழந்தை பச்சை புள்ளத்தாச்சி.
ஏடி
ஏங்க இருங்க, சுடு தண்ணி வச்சு இடுப்போட ஊத்திட்டு வரேன்.
வாடி.
வாயா வாயா வாயா.
காலு கொஞ்சம் பக்கமா வச்சுட்டோம்.
ஆயா காலு விரிச்சு வைக்காம பக்கமா வை காலு.
ஏங்க எனக்கு தண்ணி தோசை இருக்குதா? தண்ணியில கை வைக்க கூடாதா?
ஏ தண்ணி தோந்து இருக்குது, தண்ணியில கை வச்சிடாத. ஒரு குடம் புது குடத்தை பானையில தண்ணி வாங்கி அது குடி.
அதனால ஏங்க இருங்க, இடுப்போட தண்ணி சூட வச்சு ஊத்திட்டு வரேன்.
ஆமாடி 5 நாளைக்கு இருக்கு தனிதாசம் சுடு தண்ணி ஊத்தியா.
வாயா வா. நல்லா வறுத்து பச்சுனா குச்சி விளக்கு குச்சி கிழங்கு தின்னு,
தாயாளி ஏய் நரம்பு முடிச்சு விடா கொஞ்சம் வந்துடா.
இல்ல பன்னிக்கறி தின்னு நல்லா. ஐயோ ஐயோ காலை அகட்டி வச்சு நடக்காதாயா?
ஏன் ஏன் ஏன்
ஏன்டியே?
காத்து பூந்துக்கிட்டா அப்புறம் பொறக்கு பொறக்கு.
ஆமாடா எங்க ஊர்ல ஒரு 6 7 பொம்பளைங்களுக்கு நல்லா பார்த்தப்போ இப்படி இருக்கிறாங்க.
நல்லா இதை துறக்கு துறக்குன்னு சத்தம் வரும்.
பாரு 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 என்ன
ஏண்டி என் குழந்தைய பாத்தியா?
அடிவாகுரு சுருக்கு
என் குழந்தை என்னாட்டு இருக்குதா? எங்க புருஷனாட்டு இருக்குதா?
இது அடிவாகுரு சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதா? அந்த வலிக்கு நான் ஒரு மருந்து சொல்றேன்.
ஆமாண்ணா. அண்ணா சொல்லுண்ணா, இங்க வந்து வெளிச்சத்துல சொல்லுண்ணா.
இந்த புளியந்தலை இருக்குல்ல, அது கல்லுல நல்லா கொத்தி நல்லா வச்சு 3 நாளைக்கு இப்படி கட்டி குப்புறப்படுத்துக்கும்.
ஆமா. ஓ நல்லா கல்லுல வச்சு கொட்டுடும். தாயே.
நல்லதாயா?
ஏன்டா புளி தள்ளி வச்சு கட்டினா என்ன ஆகும்?
குழுப்பேரி பையன் யாரு ஜாடன்னு இருக்கிறீங்களா?
ஆமா என்ன மாதிரி இருக்குதா? இல்ல இத்தனை வருஷம் கழிச்சு வரமா வரம் கடந்து நான் குழந்தை பெற்றிருக்கிறேன். ஏங்க இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
வாங்க, உள்ள யாரு ஜாடன்னு கேக்குறாங்க.
அடி ஆமா ஆமா.
குழந்தை இத்தனை வருட காலம் கழிச்சு நான் குழந்தை பிறத்திருக்கிறேன்.
ஏடா பையன்
என்ன மாதிரி இருக்குதா? இல்ல எங்க வீட்டுக்காரர் இருக்குதா?
உங்க ரெண்டு மாதிரி பேரும் இல்லைங்க,
அப்புறம்
என்ன மாதிரி இருக்கு.
தாயாளி டேய்
எங்க மாசமா இருக்கும்போது ஓ முகத்துல முடிச்சு விட்டான்.
இல்லைங்க, என்ன மாதிரி
எப்படி ஏங்க அவன் தான் சொல்றானா, நீ கேக்குறிய ஒரு நல்லா பெரிய வாய ஏயா எங்களுக்கு பிறந்த குழந்தை எப்படி இவனாட்டு இருக்கானா?
என்ன மாதிரினா ரெண்டு ரெண்டு குழி
அதுதான்
இவனுக்கா பிள்ளை பார்த்தேன்? மொன்னாளுக்கார பையன்.
எடு எடு வேலை விளக்க மாட்டோம்.
ஏடா டேய், நான் உனக்காட பிள்ளை பார்த்தேன்.
என்ன மாதிரி ஒரு ஆம்பளை பையன் அப்படி இருக்கிறான்னு சொன்னேன்.
இருக்கு இருக்கா டேய் மூஞ்சில முடிச்சு விடா ஓடி போயிரு.
ஆமா, நான் பொச்சிலியா மொழிக்கிறது மாட்டாட்டி.
அண்ணா அண்ணா கறி மேல ஆசையா இருக்குதுண்ணா.
சரி பையனை வச்சுக்கிட்டு
இரு, நாளைக்கு பன்னிக்கறி வாங்கி தரேன்.
அவன் பேசுறது திரும்ப
ஏங்க ஐயம்மா, பையனுக்கு பால் கொடுத்தியா? ஐயோ, அது இப்படியே கொடுக்காதா, சீம்பாலுக்கு வயிற்றுல கட்டிக்க, அந்த செவுத்துல நாலு பீச்சு பீச்சு.
இல்ல
பழக்கம் சரியான பழக்கம் பண்ணல.
இல்ல, எங்க பாட்டி தான் இதெல்லாம் சொல்லுவா.
இல்லன்னா எனக்கு பால் நெறி கட்டிக்குதுண்ணா.
ஆமாம்மா
எங்க பாட்டி தான் இதெல்லாம் சொல்லுவா.
சொல்லிவிடுவா.
நல்லா நல்லா வெளியே எடுத்துட்டு பீச்சு விட்டுட்டீங்கன்னா அந்த சீம்பால் போயிடும்.
ஆனால் அந்த காலம் நீ சொல்றது ஒரு 50 வருஷம் முன்ன.
செத்து போட தாயலி மூஞ்சல முடிக்கூடாது.
இப்ப சரி, அரண்மனைக்கு போயிட்டு அதாவது மகனை கூட்டிட்டு
வைத்தியம்
ஆகட்டும்.
மாதிரி அதாவது இனிமேல இந்த நாட்டுக்கு முதல் வந்தவன் யாரு?
இது கூடவே
மணிகண்டன்.
ஆ சரி.
நமக்கு வயசாயிடுச்சு. நம்ம மகனுக்கு இன்னும் பட்ட சூடு, அதாவது நாட்டை அவனுக்கு பட்டம் கட்டி பண்ணோம்.
ஆ
நான் அதாவது இந்த பட்டத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்து மக்களுக்கு எல்லாம் அழைப்பு கொடுக்குறேன். நம் நாட்டுக்கு வரட்டும், மகனுக்கு பட்டம் சூட்டி பண்ணலாம்.
நான் என் தாதி பெண்ணிடத்தில் பேசிட்டு உங்களை
நான் பேசிட்டு நான் எல்லா மகனுக்கும் அழைப்பு கொடுக்குறேன். நம் நாட்டுக்கு வந்து மகனுக்கு முடிசூட்டி விழா செய்யலாம்.
ஆகட்டும்
சரியா?
ஆகட்டும்.
போயிட்டு போயிட்டு.
ஏண்டி,
பேசுங்க ரெண்டு பேர்.
ஏமா
அதாவது எனக்கு பிள்ளை இல்லை என்று சொல்லி மணிகண்டனை எடுத்துட்டு வந்தோம்.
சரி
மணிகண்டன் என் அரண்மனைக்கு வந்த உடனே எனக்கும் ஒரு அழகான குழந்தை பிறந்து விட்டது.
சரி,
எனக்கு ஒரே குழப்பமாகவும் சந்தேகமாகவும் இருக்குது. என் சந்தேகத்தை நீதான் தீர்த்து வைக்கணும்.
என்ன என்ன சந்தேகம்?
அதாவது மணிகண்டனும் என்னுடைய மகன்தான், என் இளைய மகன் என் வயிற்றுல பிறந்தவனும் என் மகன்தான்.
ஆமா,
இப்ப இந்த அதாவது இந்த பந்தளத்தை யாருக்கு மணிமுடி சூட்டுவதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கிறது.
என்ன போய் குழப்பம்? உங்க ராஜவம்ச பிரகாரம் முதல்ல வந்த பையனுக்கு தான் மணிமுடன் சூடுவாங்க. அதாவது ராஜ பதவி கட்டுறது முதல்ல பிறந்த குழந்தை முதல் வர்றவனுக்கு தான். ஆனா உனக்கு ரெண்டாவதா பையனா பிறந்திருக்கா. ஏம்மா நீ இப்படியே இழிச்சு வாய் தரமா இருந்தா உன் பையனுக்கு இந்த ராஜாவை
அப்படி என்றால் என் வயிற்றில் குழந்தை பிறந்த குழந்தைக்கு அரச பதவி கிடைக்காதா?
இந்த நாடு சொந்தமாகாது. அந்த மணிகண்டனுக்கு தான் சொந்தமாக. அந்த மணிகண்டன் இந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் நீ
ஏண்டி, என்னதான் இருந்தாலும் இத்தனை வருடம் கழித்து நான் குழந்தையை பெத்தெடுத்திருக்கிறேன். என் மகன் இந்த நாட்டை ஆண்டாதானே எனக்கு பெருமையா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
மணிகண்டை யாருன்னு தெரியாத எங்கேயோ வனத்துல கிடந்து வேட்டையாடி விட்டு வரும்போது எடுத்து வந்த பிள்ளை, அந்த குழந்தை நாளை பந்தளத்தை ஆண்டா எனக்கு என்ன பெருமை இருக்குது?
அதனால
அதனால ஆனா நிச்சயமாக இதுல ஒரு விஷயங்கள் என்ன என்றால், என் மகனுக்கு மணிமுடி சூட்ட என் கணவர் ஒரு பொழுதும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
மணிகண்டனை அதே மட்டும் இல்ல,
ஏனென்றால் என்ன காரணம்னா, மணிகண்டன் வந்த பிறகுதான் நம்மளுடைய நாட்டில் இதெல்லாம் நன்மையாக நடக்கிறதுன்னு என் கணவர் முழுமையா நம்புறாங்க.
சரி
அதனால எனக்கு வந்து என் மகன் தான் இந்த பந்தள தேசத்தை ஆளணும். அதனால இதுக்கு ஏதாவது ஒரு யோசனை சொல்லு. இது எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம்.
ஏத்துக்குவியா?
ஆமா ஆமா,
எது சொன்னால மணிகண்டன் இந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் உன் பையனுக்கு நாடு சொந்தமாகாது.
உண்மையாக.
மணிகண்டன் உடனே சாகணும். அவ செத்தாதான் அந்த நாட்டு உங்க பையனுக்காக.
ஐயோ, அது பாவம் இல்லையா?
ஆஹா, பாவம் தான். ஆனா அந்த பழி நம்ம மேல வரப்படாது. அது மாதிரி நீ நடந்துக்கணும்.
ஓ, அவன் உயிரும் போகணும், அந்த பழி நம்மளை ஏற்க கூடாது.
ஆமா ஆமா.
இதுக்கு என்ன வழி?
உனக்கு தீராத தலைவலி, உனக்கு ஒத்த வலி வந்து வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்குது.
ஆ ஆ
எனக்கு தலைதான் வலிக்குதா இல்லையே?
செத்துப்போ.
நான் சும்மா ஒரு நடிப்பு நடிப்பு
ஓ, எனக்கு தீராத தலைவலி வந்தது போல நான் நடிக்கணும்.
அப்படின்னு நடிக்கிறேன்.
தலைவலிக்கும் என் மணிகண்ட உயிர் போவதற்கு என்ன சம்மதம்?
அங்கதான் விஷயமே இருக்கு.
எப்படி?
தலைவலி, இந்த தலைவலி தீரணும்னா புளிப்பால் வேணும்.
ஆ
புளிப்பால் கொண்டு வந்து தேய்ச்சாதான் தலைவலி நீங்கன்னு உன் புருஷன்கிட்ட சொல்லு.
தீராத தலைவலி மகாராணிக்கு வந்திருக்கிறது. இந்த தலைவலி தீர்க்க வேண்டும் என்றால் புலிப்பால் கொண்டு வந்தால் தான் மகாராணியை காப்பாற்ற முடியும்னு வைத்தியர் சொன்னதாக சொல்லணும்.
ஆமா, அப்படி சொல்லிட்டு உன் பையன் சும்மா இருக்க மாட்டான் மணிகண்டன், நான் கொண்டு வரேன்னு போவான். போனா எந்த புலியாவது பால் கறக்கிறதுக்கு விடுமா? அங்கேயே அது புளி அடித்து விடும்.
என்ன பண்ணும்? புலி அடித்து விடும்.
புலி அடித்து விடும். அவன் அங்க செத்துருவான். உன் பையனுக்கு நீ வச்சுக்கலாம்.
எவ்வளவு நல்ல எண்ணம் உனக்கு.
நான் சூப்பரான
இருந்தாலும் நீ சொல்லக்கூடிய யோஜனை ஏதாவது என் மகனா அவனா என்று பார்க்கும் பொழுது எனக்கு என் மகன் தான் தெரியுது.
ஆ ஆமா,
அதனால இப்பொழுதே எனக்கு என் கணவர் வருவதற்குள்ள எனக்கு தலைவலி போல நான் நடிக்கணும்.
தலைவலி
அப்படி நடிங்க.
ஆகட்டும். ஐயோ மன்னா சுவாமி,
என்னடி சாமி, என்ன என்னடி என்னடி என்ன
ஐயோ ஏங்க கொண்டாடா டேய், ஏங்க நீங்க என்ன கை கழுவுறது உறுதியாகி போச்சுங்க.
ஏண்டி? ஐயோ என்னடி?
ஏய்
உட்காராயா, உட்காரு.
ஐயோ மானம் என்றாவது இருக்குதா ஐயா?
சும்மா தானே இப்படியே போடுவாங்க.
ஏண்டா டேய் கொலக்காரா?
அவசரத்துல ஒண்ணும் தெரியல.
சரியா பின்னாடி கூட வச்சிருவேன்.
ஐயோ மாய தலைவலிய மண்டைய பொழக்குது அப்பா.
முன்னாடி உட்காரு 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 உட்காரு
ஐயோ, நாம இந்த ஊரோட கை கழுவிடுவோம் போல இருக்குதே.
உட்காரு உட்காரு.
ஐயோ இன்னுமா நான் என்னைக்கு என்ன பார்க்க போறீங்க?
ஐயோ பரவாயில்லையே, எப்படியோ ஒரு பாவம்.
என்னடி ஆச்சு? என்னமாச்சு?
ஐயோ
ஐயோ
ஐயோ சுவாமி மன்னா நாதா
ஏடா 500 என்னடி? நாயாளி
அந்த வலிக்கு ஒரே பெட்ரோல் ஊத்தி
கோல்த்தி விட்டு வேலை முடியும்.
அப்படியே போய் வந்துடுறியா?
டேய் கொலக்காரா கொலக்காரா, டேய் ஏண்டா இவ்வளவு என்னடி
ஐயோ சாமி, நான் இனிமே உங்களோட வாழ முடியாது போல தெரிகிறது மன்னா.
என்னடி உனக்கு ஆச்சு?
எனக்கு தீராத தலைவலி வந்து விட்டது.
தலைவலியா?
அரண்மனை அதாவது வைத்தியர் கூப்பிட்டு கேட்கும் பொழுது புலிப்பால் கொண்டு வந்தால் தான் மகாராணி காப்பாற்ற முடியும் என்று தாதிமாரிடத்தில் சொல்லிட்டாங்க.
ஆமா சரி.
அதனால இனிமே நான் உங்களோட வாழ முடியாது சுவாமி.
கவலைக்கொள்ள. ஐயோ, என் மனைவிக்கெல்லாம் என்ன உலகத்தில் நான் இப்போது காட்டுக்கு சென்று அந்த புலியை பிடித்து பால் கறந்து நான் கொண்டு வந்து மனைவி கொடுக்கிறேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
ஐயோ நீங்களா போறீங்க?
ஆமாடி.
ஏ சாமி ராஜா, நீ போனீன்னா அங்க புளி தடிச்சு விடும்.
ஐயோ நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்க போக வேண்டாம் சுவாமி.
புலி அடிச்சு விடு.
புளி அடிச்சு.
ஐயோ பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, நான் அதுக்குள்ள செத்து
அவளை
ஏங்க நாலு ஊருக்கு இளவு சொல்லி ஆள் அனுப்புங்க.
போயிருந்தாட்டு இருக்குதா?
சாவாத புண்ணியம்.
முடிஞ்சிரும் போல இருக்குதுங்க வழி அப்படி இருக்கு போல இருக்கு.
ஏய் அப்படியே ஒரு காலம் இரு இரு இரு, அவசரப்படாதே.
ஐயோ தலைய வலிக்குது அம்மா.
நான் வேணா அமுக்கி விட்டுட்டாயா?
நீ தொடக்கூடாது தாயரு.
அமுக்கி விடுறேன்
நீ எது பண்ண வேணாம். அதாவது என் மகனை மட்டும் மணிகண்டன் இருக்கான், நான் அழைத்தா சீக்கிரம் கூட்டிட்டு போ.
ஆ போயிட்டு வா.
போயிட்டோம்.
சாமி.
மகனே மணிகண்டா, ஐயப்பா ஓடிவாப்பா.
மணிகண்டா,
மகனே,
உங்க அம்மாவை
என்ன
உன் தாய்க்கு தலைவலியாப்பா.
அம்மா என்ன பண்ணுது?
கண்ணே மணியண்டா, மணியண்டா, உன் தாய் இனிமே நீ பார்க்க முடியாதப்பா.
ஐயோ, ஒருபோதும் அப்படி சொல்லாதீங்கம்மா.
அப்படியெல்லாம் தேவி
உங்களுக்கு என்னம்மா ஆனது?
புலிப்பால் இருந்தால் தான் வைத்தியர் என்னை காப்பாற்ற முடியும் என்று சொல்லிவிட்டார்.
மகன்,
புலிப்பாலுக்கு எங்கே போவது? அதனால உன் தாய்
இவ்வளவுதானா?
ஆமாப்பா நான் போறேன்னு
இனிமேல் நீ பார்க்க முடியாது.
ஒருபோதும் அப்படி சொல்லாதம்மா.
சொன்னேன் மகனே.
நான் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒருபோதும் ஒன்றும் நேர விட மாட்டேன். உங்களுக்கு புலிப்பால் தான் வேணும், நான் போய் கொண்டு வருகிறேன்.
மகனே, நான் சென்று வருவேன்.
வா,
அதாவது வயதான காலத்தில் ஏதாவது புலி ஒன்று அடிச்சு விடணும், உங்க தாய் என்னை தடுக்கிறா, நீ போயிட்டு
நான் போய் வருகிறேன்.
இவரால முடியாதுங்க, பாலு கறக்கு இவரால முடியாது, தெம்பு இல்லை.
ஐயோ சாமி, நம்ம வீட்டுல முன்னோர்கள் இறந்தவர்கள்லாம் முன்னாடி போறாங்களே.
அப்படி சொல்ல வேண்டாம்.
அப்ப நீயும் அவங்களோட ஐக்கியமாயிராயா?
ஏன்டா இப்படி சகரமா இருக்காப்பா பாவம்.
இல்ல எல்லாரும்
ஐயோ
நான் போய்
போறாங்க.
அப்பா,
வருகிறேன். அம்மாவை அரண்மனையில் கொண்டு போய் விடுங்க.
மகனே, பத்திரமா போய் புலிப்பால் கொண்டு சீக்கிரம் அரண்மனைக்கு வாடாப்பா, உங்க அம்மாவை காப்பாத்துறேன். எடுமாப்பா.
ஏங்க அந்த புல்டோசரை கூப்பிடுங்க, கொண்டு போய் உள்ள விடுங்க. அது நடக்க முடியலையப்பா.
ஐயோ அப்பா.
வாடி வாடி முள்ள வாடி முள்ள முள்ள வாடி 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 என்ன
அவங்க ஏற்கனவே
நான் செத்தே போயிட்டேன் நானு.
நீ கைய போட்ட உடனே நான் கீழே
அங்க மரமாமடுகிறது. வனத்திற்குள் வந்துவிட்டோம். புலியை தேடுகிறோம், தாய் தலைவலியை நீக்கிறோம்.
இந்த வனத்துல எந்த புலி சடையா இருக்குன்னு தெரியல. அப்பதான் அதை பால் கறக்க முடியும். அதை நம்ம முதல்ல தேடணும்.
சிவசிவா நாராயணா சம்புவ மகாதேவாங்கிற மாதிரி
ஏன் சார்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
என்ன படம் படம் இப்படியாகத்தானே மணிகண்டனாகப்பட்டவன் புலிப்பால் போக எடுக்க போக அதே சமயத்தில் பாப நதி ஏறி ஆண்டு வரக்கூடிய மகிழ்ச்சி சபைக்கு தருமா.
சார் போய் சார்.